அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்திட்டாருன்னா அண்ணாமலையே சிஎம் காங்கிரஸ் பாஜகவுக்கு ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு எம்ஜிஆரையும் பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக stalin வந்து, பட் அந்த இடம் இல்லைன்னாலும் நார்வேல் எம்பி கன்னியாகுமரி எம்பி தொகுதிங்கிறது வர வேண்டிய அவசியம் இல்லை. அரசியலுக்காவது வந்த விஜயதரணி விஜயதரணி அவங்கள நான் வணங்குறேன்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ்.
சார்? இன்டர்நெட்ல சமூக வலைதளங்கள்ல போட்டி வந்து திமுகக்கும் அதிமுகக்கும் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பு கட்டப்படுது. அது உண்மை இருக்கா உண்மை இல்லையா சார்? அதுல எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
இல்ல கணேஷ், அதுல உண்மை இல்லை.
ஓகே.
போட்டி வந்து மிக்சடா தான் இருக்குது.
ம்.
வச்சுடுங்க, பல தொகுதிகளில் வெற்றி பெற்ற வேட்பாளர் தவிர மற்ற மூணு வேட்பாளருக்கும் டெபாசிட் இல்லாத தொகுதிகளும் பல தொகுதிகளும் இருக்கும்.
ஓ, அப்படியே இருக்கும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க. ஓகே, சரி.
அப்ப எங்க போட்டி இருக்கு?
பட் இருந்தாலும் வந்து எல்லாரும் சொல்றாங்க இப்போ திமுக அதிமுக பாஜக வந்து ஒரு சீட்டு கூட வாங்காத, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கத்து க கதைகளா வந்துகிட்டே இருக்குது. பட் இந்த சைட்ல சொல்றாங்க இல்லப்பா என்னப்பா அப்படி எக்ஸலண்டா பண்றாங்க பாஜக, நிச்சயமா வந்து பாருங்க ஒரு அஞ்சு சீட்டாவது வாங்குவாங்கன்னு சொல்றாங்க. அதனால புரிஞ்சிக்கவே முடியல சார் டைனமிக்ஸை யூஎஸ்ல இருந்து. ஸோ நேற்றுக்கு பேசிட்டு இருக்கும்போது நிறைய கேள்விகள் வந்துச்சு, அதனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க ஓவராலா?
ரெண்டாவது இடத்துக்கான போட்டி பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பல தொகுதிகள்ல இருக்கும். அதுல மிக்சடா தான் இருக்கும்.
மிக்சடா தான் இருக்கும் இல்லையா? ரெண்டு பேருக்கும் வந்து சீட்டுகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா?
இவங்க கூட்டணியில பண்ண குழப்பத்துல நாம் தமிழருக்கும் ஒரு சர்ச் இருக்கும்.
ஓகே சார், அப்ப சிக்ஸ் பாயிண்ட் செவனை தாண்டி மேல வந்து ஒரு ரெண்டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் வாய்ப்பு இருக்கா சார்? அதுக்கு அதுக்கு சான்ஸ்
தாராளமா இருக்கும், தாராளமா ரெட்டை இலக்க ரெட்டை இலக்கத்துல வந்துடும்.
ரெண்டு இலக்கத்துல வந்துடும். ஓகே, சரி
துக்ளக் இது ஓரளவு நியாயமா போடக்கூடியவர், அவரே பதினோரு சதவீதத்திட்ட கொடுக்குறாரு.
சரி.
குமதரி புட்டவர் பதினொன்னு கொடுக்குறாங்க.
ஓ ஆ
படம் செவன் பாயிண்ட் த்ரீ கொடுக்குறாங்க.
ம் ம்
தந்தி எட்டு கொடுக்குறாங்க. ஸோ பத்து வந்துடும். பத்து எப்படி வரும்னா, தனிச்சு நாலாவது முறை நிற்கிறாரு.
ம் ஆமா. ம்.
முப்பத்தி ஒன்பதுலையும் கேண்டிடேட் போட்டிருக்கிறாரு.
ம்.
சமூக நீதி பார்வையில கேண்டிடேட் போட்டிருக்கிறாரு.
ம்.
காங்கிரஸ் பாஜகவுக்கு எதிராக ஒரு இஷ்யூ எடுத்திருக்கிறாரு.
ம்.
காங்கிரஸ் பாஜகவின் பூத உடல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள் திமுக அண்ணா திமுகன்னு ஒரு இஷ்யூ எடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
மற்றவங்க திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றுன்னு தான் இஷ்யூ எடுப்பாங்க. ஒரு அந்த இஷ்யூவோட காங்கிரஸ் பாஜகவுக்கு ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு எம்ஜிஆரையும் கலைஞரையும் புரட்சி தலைமையும் விட்டார் இல்ல, வீரப்ப மகளை கேண்டிடேட்டா போட்டிருக்கிறாரு.
ம். ம். ஆமா.
ஸோ பல அம்சங்கள்ல அவரு நியூ ஓட்டர்ஸ் அவருக்கு ஆதரவா வர்றது, பல அம்சங்கள்ல அவர் எமர்ஜ் ஆகிறாரு.
ம்.
அவர் எமர்ஜ் ஆவாருங்கிற தகவல்கள் மற்றவங்க இப்பதான் மெல்ல மெல்ல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ம். சார், இப்படி நாம் தமிழர் வந்து வளர்றது வந்து யாருக்கு சார் நெகட்டிவா போகும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க? dmk கா, அதிமுக, பாஜகக்கா, இல்லாட்டா ஓவராலா எல்லா ஓட்டையும் எடுப்பாரு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க?
இதுவரை ரெண்டு தடவை அவரோட வளர்ச்சி எடப்பாடி பழனிசாமியை ஈர்ப்பு சக்தி இல்லாத சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதான் பாதிச்சிருக்கு.
ம்.
கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நான் கொங்கு வேளாளர்கள் எல்லாம் தெளிவா திரண்டு போறாங்க. ஏசி ரூம்ல இருந்து சென்னையில பேசிட்டு இருக்கவங்களுக்கு அவளுக்கு தெரியாது.
ம்.
நீங்க சிங்க ராமச்சந்திரன் நாயுடு போட்டால எந்த யாரை போட்டாலும் அந்த போலரைசேஷனை வந்து தடுத்து விட முடியாது.
ம்.
பொன்னையங்கவுண்டர் வந்து தலைகளை நின்று தண்ணி குடிச்சாலும் அதை தடுத்து விட முடியாது. நான் ஏன் பொன்னையங்கவுண்டர் அடிக்கடி சொல்றேன்னா, மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லிம்கள் எதிர்ப்பு, மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லிம்கள் எதிர்ப்பு, மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லிம்கள் எதிர்ப்புன்னு கூவார். வரட்டும், அல்லது பத்திரிகையாளர் போய் சர்வே பண்ணட்டும். நான் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்துல எதிராக இருக்காங்களா இல்லையான்னு மனச்சாட்சி படி அவங்கள்ட்ட சர்வே பண்ணி எழுதட்டு. இவர் மட்டும் தேவையில்லாம மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லீம்கள் எதிர்ப்பு, கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்புன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரோ? மற்றவங்க எல்லாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நாங்கெல்லாம் வாங்க, நீங்க உங்க சர்வே டீம் வச்சு பாருங்க.
ம்.
நான் கொங்கு வேளாளர்லாம் கடுமையா எடப்பாடி பழனிசாமியை எதுக்குறாங்க, சர்வே எடுத்து பாருங்க, உண்மை தெரியும், ரிசல்ட்ல உண்மை தெரியும்.
சரிங்க சார். அதே மாதிரி சின்னமும் இல்லை இல்லையா நாம் தமிழருக்கு? ஏற்கனவே கொடுத்த சின்னம். ஸோ அந்த சின்னம் வந்து ஏதாவது எஃபெக்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? இல்லாட்டா வந்து சின்னத்தை போய் சேர்த்துருவாங்க அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து மைக்கு கொடுத்துருக்குறாங்க, அந்த மைக் வந்து போய் சேர்ந்துருன்ற மாதிரி பாக்குறீங்களா?
எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்துல அவங்களுக்கு கிடைச்ச இடர்பாடுகளோட கொண்டு போய் அந்த சின்னத்தையும் சேர்த்துருவாங்க. குறிப்பா ரங்கராஜ் பாண்டே சீமானுக்கு அநீதி இழைக்கப்பட்டதா சொன்னதே ஆஹ் இந்த சின்ன விஷயத்துல சீமானுக்கு பெரிய பூஸ்ட். நண்பர் ரங்கராஜ் பாண்டேயோட கருத்து சீமானுக்கு பெரிய boost.
Okay, super sir. அதே மாதிரி வந்து சௌமியா அன்புமணி தர்மபுரியில் நின்றுருக்காங்க. என்ன சார் ஒரு சர்ப்ரைசிங் கேண்டிடேட்டா இருக்குது. அவங்க அவங்க எப்படி சார் முதல்ல வந்து anbumani ramadoss வந்தாரு, இன்னைக்கு சௌமியா anbumani ramadoss வந்திருக்கிறாங்க. ஃபேமிலி பாலிடிக்ஸே இருக்காதுன்னு சொன்ன ராமதாஸ் குடும்பத்துல இன்னைக்கு எல்லாருமே வந்துருவாங்க போலயே. இப்படி இருக்கே, நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அதை?
ஃபேமிலி பாலிடிக்ஸ் எல்லாமே வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாதாங்க.
ம்.
அன்புமணி ராமதாச ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு எடுத்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்களே. எங்க ஸ்ட்ராட்டஜில தான் அவரை பெண்ணகரத்துல நாங்க தோ தோல்வி அடையதுக்கு எங்களோட அறிவும் ஆற்றலும் பயன்பட்டே தவிர வன்னியருக்கு அவர் உறுதியானவர்னு அவங்க எண்பத்தி ஒன்பதுல எடுத்த ஓட்டை ஜெய குரு அவரோட சப்போர்ட்ல அன்புமணி எடுத்துட்டார.
ம்.
அப்ப அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு சீட்டு தான் ஜெயித்தாங்க, ஒரு சீட் அவர் ஜெயித்துட்டாரு. சோ மக்கள் அக்செப்ட் பண்ண பிறகு திரும்ப திரும்ப அதை சொல்றதுல பிரயோஜனமே இல்லை.
ம்.
இது காங்கிரஸ்
பட் ஆனா வந்து அவங்க வட தமிழகத்துல ஒண்டி தானே சார் இருக்காங்க. மொ- மொத்தமா தமிழ்நாட்டுல எங்க அக்செப்ட் பண்ணாங்க அவரை?
ஒன் இயர் பெல்ட்டுக்குள்ள நல்ல ஓட்டு எடுத்துட்டாருன்னா சௌமியா அன்புமணி லேடிங்கிறதுனால அந்த எதிர்ப்பு ஓட்டு கொஞ்சம் டைலூட் ஆகணும்னு கருதுறேன்.
ம்.
நல்ல ஓட்டு எடுத்துட்டாப்புலன்னா நாளைக்கு modi கிட்டேயே அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணக்க அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ எடப்பாடி modi பிரதமரா வரும் கேண்டிடேட்டா வரும்போது காலி பண்ணிட்டு போயிட்டாரு. Master the art of teaching ரெட்டலை வாங்கிக்கிட்டு ஓடிட்டாரு. ஆனா அன்புமணி வந்து modi பிரதமர் நிற்கிறாரு. வட வட தமிழகத்துல நல்ல ஓட்டு எடுத்துட்டாருன்னா அன்புமணியை modi சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ண சொல்லி ராமதாஸே கோரிக்கை வைப்பாரே.
ம். எப்படி சார் அதை வைக்க முடியும்? ஏன்னா வந்து அவருக்கு வட தமிழகத்துல ஒண்டி தானே வந்து இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. நீங்க வந்து மத்த தமிழ்நாடுல எல்லாருமே வன்னியர் ஒருத்தர் வந்து நிக்கிறாரு அப்படின்னா, இந்த சைட்ல இருக்கிறவங்க தென் தமிழகத்துல இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து டெல்டா பகுதியா இருக்கட்டும், இல்லாட்டா கொங்கு மண்டலமா இருக்கட்டும், எப்படி சார் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பாக்குறீங்க?
பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக stalin வந்து bjp யை ஏத்துக்க மாட்டாரு.
ம்.
இருபத்தி ஆறுல பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக எடப்பாடி ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகளை சாத்தானின் பிள்ளையா இருக்காதீங்க, உங்க பிள்ளைய வளர்த்து விடுங்கன்னு சீமான் பேசுறாரு.
ம்.
சோ இந்த மூணு பேரும் bjp ஏத்துக்க தயார் இல்லாம இருக்கிறாங்க. B J P on its own Annamalai Edappadi பழனிசாமியை பலகீனப்படுத்திட்டாருன்னா அண்ணாமலையே சிஎம் கேண்டிடேட்டா விட்டுறலாம்.
ம்.
கோயம்புத்தூர்ல பலகீனப்படுத்திடுவாரு. கோயம்புத்தூர்ல அவருக்கும் திமுகவுக்கு தான் போட்டிங்கிற கருத்து இருக்குது. இதே ரிஃப்ளெக்ஷன் மற்ற தொகுதிகள்லயும் வரணும் கொங்கு மண்டலத்துல.
ம். ம்.
ஒண்ணு, இந்த சூழ்நிலையில அதை அச்சீவ் பண்ணிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலகீனப்படுத்துறதுக்கு அண்ணாமலை தான் சிஎம் கேண்டிடேட்.
சரி.
அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறதுல மிக்சடா இருந்ததுன்னா ஏன் அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லக்கூடாது? எப்படியும் அந்த பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்களை நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு
ம்.
பாஜகவுக்கு ஒரு வாக்கு வலிமை வேணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கும்.
ம்.
அதுக்கு எடப்பாடி விழுந்துட்டாருன்னா அதை அதை அந்த பலகீனத்தை பயன்படுத்தி அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணி ஏறிடலாம். எடப்பாடி அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு ஒரு மாதிரி ஈக்குவலா நின்னாருன்னா அன்புமணியை ப்ரொஜெக்ட் பண்ணதுல என்ன தப்பு இருக்க முடியும்? அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை எதிர்கொள்வதற்கு ஒரு இந்து ஓட் வாக்கு வங்கி பாஜகவுக்கு நிரந்தரமா வேணும். அதுக்கு அண்ணாமலை அல்லது அன்புமணி ரிசல்ட்டை பொறுத்து.
அதே மாதிரி நீங்க இப்ப சொல்றீங்க கோயம்புத்தூர்ல வந்து போட்டி வந்து பாஜகக்கும் அதிமுகக்கும் தான், சாரி பாஜகக்கும் திமுகக்கும் தான் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா எஸ்பி வேலுமணி அப்படி சொல்லியே சார், அவர் அடிச்சு சொல்றாரு. அவர் வந்து ஒரு ஒரு கள ஒர்க்கர், கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர். அவர் வந்து அடிச்சு சொல்றாரு, இந்த வாட்டி அதிமுக கோயம்புத்தூரை நான் வின் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு வந்து ஒத்த காலில் நிக்கிறாரு.
ஏங்க உள்ளாட்சி தேர்தலில் செந்தில் பாலாஜி முன்னாடி துண்டக்கானம் துணியக்கானு ஓடணும் வந்தாங்க. சும்மா அதிகார பலத்துக்கு முன்னாடி இவர் எங்கெங்க நிற்பாரு? அதிகார பலத்துக்கு முன்னாடி நிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு பெரிய கெப்பாசிட்டி வேணுங்க.
ம்.
பெரிய ஆர்கனைசர் தான் வேலுமணி. நான் மறுக்கல, செகண்ட்
செந்தில் பாலாஜி ஜெயில்ல இருக்காரு சார். செந்தில் பாலாஜி ஜெயில்ல இருக்காரு.
செகண்ட் பிளேஸ் நான் அவருக்கு கொடுக்குறேன். செந்தில் பாலாஜி ஜெயில் ஜெயில இருந்தாலும் பெரிய ஆர்கனைசர் தான்.
ம்.
பட் அதிகார பலம் திமுக இருக்க, இந்த அதிகார பலத்தோட செந்தில் பாலாஜி நின்னாருன்னா வெரி எஃபெக்டிவா இருக்கும். பட் அதிகார பலம்ங்கிறத வச்சுதானே திமுக நிக்கிறாங்க இப்போ.
ம்.
சோ அங்க போலரைசேஷன் ஆகும்.
ம்.
போலரைசேஷன் ஆகும் போது வலமும் போகாம இடமும் போகாம இருக்கக்கூடிய அதிமுக என்ன ஆகும்? வேலுமணி என்னத்தை சாதிச்சிட போறாரு? சாதிச்சாரு, நான் மறுக்க வரல.
ம்.
ஆஹ் அம்மாவின் சின்னத்துக்கு தோல்வி இல்லைன்னு எல்லாம் அவரு ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாதிச்சாரு. கோயம்புத்தூர்ல கமல்ஹாசனை தோக்கடிச்சாரு.
ம்.
நம்ம காலேஜ் பேட் is bad. அது நடந்த விஷயத்துல ஒருத்தர் சாதிச்சாருன்னா அந்த கிரெடிட் அவருக்கு நம்ம கொடுக்க என்னைக்கும் மறக்க மாட்டோம். சேலத்துல கிடைச்ச எம்எல்ஏ சீட்டு தான் ஜெயலலிதாவுக்கே முதலமைச்சர் நாற்காலியை எடப்பாடி பழனிசாமி போட்டாருன்றதையும் நம்ம தான் சொல்றோம். பட் இப்போ போலரைசேஷன் நடக்குது. அண்ணாமலையை வரக்கூடக்கூடாதுன்னு அதிமுக ஓட்டே திமுக பின்னாடி போய் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அதிமுக எங்க தாக்கு பிடிக்கும்?
அதிமுக ஓட்டே திமுகக்கு போகுது அப்படின்ற மாதிரி தான் நீங்க ஃபீல் பண்றீங்க கோயம்புத்தூர்ல. சோ எப்படியும் வந்து அண்ணாமலையை தோத்து தோக்கடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்களா அப்போ?
கோயம்புத்தூர் modi அண்ணாமலைய கோயம்புத்தூர் நிற்கிறாருன்னா தொண்ணூத்தி எட்டு போலரைசேஷன் அவர் நுணுக்கமா உணர்றாரு.
ம்.
தொண்ணூத்தி ஒன்பது போலரைசேஷனை modi நுணுக்கமா உணர்றாரு. சோ கோயம்புத்தூர்ல bjp சார்பா மாநில தலைவர் வெரி பவர்ஃபுல் கேண்டிடேட், இதுவரை இல்லாத அளவுக்கு பாஜகவுக்கு வந்த சிறப்பான மாநில தலைவர், ஆஹ் காத காது கொம்புல கொம்பை வச்சுதான் முட்ட முடியுங்கிற மாதிரி அண்ணாமலைங்கிற கொம்பை வச்சுதான் முட்ட முடியுங்கிற அளவுக்கு வந்திருக்கக்கூடிய பொன்னார் தமிழிசை, இலகணேசன், சிபிஆர் இவங்களோடெல்லாம் வெரி பவர்ஃபுல் மாநில தலைவராக வந்திருக்கக்கூடிய அண்ணாமலை அங்க நிற்கும் போது ஒரு போலரைசேஷன் வரும். அந்த போலரைசேஷன்ல ஆஹ் வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல போகக்கூடிய அதிமுக காணாம போகுங்கிறதான் ஆஹ் modi க்கு கணக்கு.
ம்.
போலரைசேஷன் எப்படி ரிசல்ட் வருதுங்க நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதே மாதிரி எனக்கு ஒரு கொஸ்டின் சார். நேற்றுக்கு உங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்கா கேட்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அண்ணாமலையை கோயம்புத்தூருக்குள்ளேயே அடக்கி வச்சிருந்தது வந்து bjpக்கு ஒரு நெகட்டிவ் இல்லையா? அவரை வந்து எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா ஓட விட்டுருந்தா அப்படின்னா எல்லா இடத்துக்கும் போயிருப்பாரு, எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் பிரச்சாரம் பண்ணியிருப்பாரு. நிச்சயமா வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு சினர்ஜி வந்திருக்குமே, ஏன் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறவங்களுக்கு உங்க கொஸ்டின் எப்படி சார் இருக்கு ஆன்சர்?
பிரச்சாரத்துக்கு அனுப்புனா ஏன் அண்ணாமலை நிக்கலன்னு கேட்பாங்க.
சார் இப்படி கேட்டா அப்படி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. பட் எது சார் நல்லது பாஜகவுக்கு? எது நல்லது? அவரை வந்து ஒரு கே ஒரு இடத்துல வந்து உட்கார வைக்கிறதா, இல்லாட்டினா வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பிரச்சாரம் பண்ண வைக்கிறதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
modi க்கு தெரியாதாதாங்க? modi அவர் நிக்கணும்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்?
இல்ல அவர் என்ன பவர்ஃபுல்லா இருக்கிறாரு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு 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 டெஸ்ட் பண்ணி பார்த்துடலான்னு கூட நினைச்சிருக்கலாம். ஸோ அப்போ வந்து அவர் நிக்கிறது தான் வந்து கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றீங்க. கரெக்ட் தானே? விஜயதாரணி சீட்டு கொடுத்துருந்தா அவங்க ஜெயிச்சிருப்பாங்களே சார். இன்னைக்கு வந்து நை பொன்னாருக்கு கொடுத்துட்டாங்க.
கணேஷ் கணேஷ், நீங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க,
ஆமா.
நானும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவன்.
ஆமா.
கண்டிப்பா விஜயதாரணிக்கு டிக்கெட் கொடுத்திருந்தா ஜெயித்திருப்பாங்க. காங்கிரஸ்ல கொடுத்திருந்தா ஜெயித்திருப்பாங்க. எஸ், காங்கிரஸ்ல எப்படி நடந்திருக்கும்னா, விளவங்கோட்டுல அவங்க வெள்ளாளர் சமுதாயமே கிடையாது.
ம். ஆம்.
அவங்க நல்ல ஒர்க்கர், ஒரு பார்ட்டியில சர்வீஸ் மென்டாலிட்டி உள்ளவங்க. அதுல நான் டிஸ்பியூட் பண்ணல. அவங்க ஒரு அட்வொகேட், அது அதெல்லாம் வாதங்கள்ல சிறப்பா செயல்பட்டவங்க, தன்மையா செயல்பட்டவங்க. அந்த இதெல்லாம் நான் டிஸ்பியூட்டே வரல.
ம்.
காங்கிரஸ்ல கொடுத்திருந்தா ஜெயித்திருப்பாங்க. எப்படி ஜெயித்திருப்பாங்க? ஒரு கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் அவங்க ஒரு ஐம்பது சதவீதம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருப்பாங்க.
ம்.
அவங்க ஓட்டுல மெஜாரிட்டி கிடைச்சிரும். ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு பண்ணி father Jagath Gaspar, George Ponnaiah, M G Devasahayam போன்ற அரசியல் தன்னம்பிக்கையற்ற அவர்களோட ஆதரவுல அந்த ஓட்டு அவங்களுக்கு கன்சாலிடேட் ஆகும்.
ம்.
நான் நாடார் ஹிந்துஸ், நாயர், வெள்ளாளர், இந்த மாதிரி கிருஷ்ணவை தவிர மற்ற நான் நாடார் ஹிந்துஸ்ல ஒரு பகுதி அவங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா விளவங்கோட்டுல ஜெயித்தது மாதிரி அவங்க நார்வேலையும் ஜெயித்திருப்ப கன்னியாகுமரி ஜெயித்திருப்பாங்களே, வாய்ப்பு இருந்த.
ஜெயிச்சிருப்பாங்க. ஓகே. ம்.
அது வந்து மு க stalin வந்து அது நாடார் விரோத அணின்னு தமிழ்நாடு ஃபுல்லா Raveendran Duraisamy டாடா லேண்ட் அக்விசிஷனை சோனியா காந்தி கலைஞர் பண்ணும்போது ஆர்கனைஸ் பண்ணி தடுத்த மாதிரி இதையும் ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணி நமக்கு மற்ற இடங்கள்லயும் டேமேஜ் பண்ணிடுவாப்புல. இது ஜெயித்துரும், கன்னியாகுமரி ஜெயித்துரும்.
ம். <laughs>
மற்ற இடங்கள்ல Raveendran Duraisamy வந்து இந்த அணி நாடாருக்கு எதிரான அணி, காங்கிரஸ் நாடாருக்கு எதிராக இருக்குது அப்படின்னு ஒரு பரபரப்பு வந்து மற்ற இடங்கள்ல பாதிக்கும், இருபத்தி ஆறுலயும் பாதிக்குங்கிறதுனால திமுக கழக தலைமையும் அந்த இடத்துக்குள்ள ஒரு ஒரு அப்ரோச் எடுத்தாங்க.
ம். ம்.
காங்கிரஸ் தலைமையிலும் அந்த ஒரு சில தலைவர்கள் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சிக்கலாயிருங்கிறத தெளிவாகவே முடிவு எடுத்தாங்க.
ம்.
அதனால உதய விஜயதரணி போனா போட்டுன்னு விட்டுட்டாங்க.
ம்.
பாஜக அவங்க முயற்சி பண்ணாங்க.
ஆமா, நிச்சயமா.
நிறைய கல்யாணம்
ஏன்னா வந்து கிட்டத்தட்ட அந்த கன்னியாகுமரி குடுத்தா தான் மாறுவேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு குடுக்கவே இல்லையேன்னு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஐயா தாளிங்க நாடார் நினைவிடத்துக்கு வந்தாங்க. நானே அவங்கள வணங்குறேன். பொன் ராதாகிருஷ்ணன் போன்ற ஒரு நன்றி கெட்ட மனிதர்களை விட நன் நன்றி உணர்வுக்காக வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அரசியலுக்காக வந்த விஜயதரணி விஜயதரணி அவங்கள நான் வணங்குறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அதை நான் தெளிவா என் கருத்துல இருப்பேன். பட் இந்து நாடார்கள் மிகப்பெரிய அளவிலையும் வெள்ளாளர்கள் குறைஞ்ச அளவிலும் இருக்கக்கூடிய இடத்துல அங்க ஒரு வெள்ளாளர் கேண்டிடேட்டா கொண்டு போட்டா இந்த நாடார்கள் எப்படி ஒத்துக்குவாங்க? அவங்க அரசியல் தன்னம்பிக்கை உள்ள ஒரு ஜாதி, தோத்தாலும் modi அனுப்புன்னு சொல்லக்கூடிய ஜாதி.
நிச்சயமா. ம். ம்.
அப்போ modi பிரதமர்னு வரக்கூடிய ஓட்டு விழுமே தவிர ஒரு இந்து நாடார் கேண்டிடேட்டை போடாம விஜயதாரணி போட்டிருக்காங்கிறதுல அந்த வாக்குகள் வராது.
ஓகே.
ஸோ உங்களுக்கு தெரியும், தானிங்க நாடார் அறிக்கை விடும்போது லட்சக்கணக்கான பேர் திரண்டு வந்து துப்பாக்கி சூட்டுக்கு ஆளானதும் மற்ற நிகழ்வுகளும் உங்களுக்கு தெரியும்.
ம்.
நேசமணி போக்குவரத்து கழக விஷயத்துல தானே நாடார் விலகிட்டாருன்னு சொல்லும் போது எந்த எதிர்ப்பும் இல்லாம போனதும் உங்களுக்கு தெரியும். அந்த மாவட்டத்தோட நிலைமை உங்களுக்கு தெரிஞ்சதுதான்.
ம்.
அப்போ இந்து நாடார்கள் இந்துத்துவாக்க தியாகம் பண்ணவங்க.
ஓகே.
நானும் ஆர் எஸ் எஸ் இந்து நாடார்கள் தலை நிமிர்ந்தாங்கிறத நான் மறுக்க வரல. ஆஹ் நான் அதோடு சேர்ந்தவன் தான். ஆஹ் இந்து நாடார்கள் ஒரு ஃபாதர் ஜெகத் கஸ்பார், ஜார்ஜ் பொன்னையா, எம்ஜி தேவசாயம் போன்ற மனவலிமையற்ற கோழைகளாட்டு எம்பிபிஎஸ் இடங்களிலே ஒட்டுமொத்த பிசி கிறிஸ்டின் நாடார்கள் ஒன்றரை பர்சன்ட் தான் வராங்க. இந்த நாடார்கள் தன்னம்பிக்கையோட ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு உத்வேகத்தால இன்னைக்கு ஆறு சதவீதம் வர்றாங்க.
ம்.
என்றாலும் Hindu conscious is coupled with caste conscious, Hindu conscious is coupled with caste conscious.
ah.
எனக்கு ட்ரெடிஷ்னலா பத்தாவது முறை பொன் ராதாகிருஷ்ணனுக்கு டிக்கெட் கொடுத்தது இன்னொரு இந்து நாடார் கொடுத்திருக்கலாம், நியூ கமர் கொடுத்திருக்கலாம் என்ன எனக்கு கண்டிப்பா இருக்கு, அதை நான் மறுக்க தயாரா இல்ல.
ம்.
பட் விஜயதாரணிக்கு எப்படி கொடுக்க முடியும்? இந்த நாடார்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
ஓகே.
சோ இதான் ரியாலிட்டி.
ஏத்துக்க மாட்டாங்க.
உங்களுக்கு தெரியும், நீ நீங்க வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், என்னோட சகோதரர், அதெல்லாம் கிடையாது.
ஆமா. <laughs>
நான் எப்படி அந்த எமர்ஜென்சில காப்பி தூள் கணேச பிள்ளை கூட நின்று எமர்ஜென்சி ஏத்தனாலும் சரி, மாதம் பிள்ளை அண்ணாச்சி மேல இந்த குடும்பத்து மேல நமக்குள்ள மதிப்பு மரியாதைனாலும் சரி, வெள்ளாளர் சங்க தலைவர் கோலப்ப பிள்ளை கூட உள்ள நெருக்கம்னாலும் சரி, முத்துக்கருப்பண்ணன் கூட உள்ள அன்பு பாசனாலும் சரி, நம்ம ஒரு எமர்ஜென்சி எதிர்ப்பெல்லாம் ஒன்னா நின்று பண்ண பொலிட்டிக்ஸ் பண்ணாலும் கூட ரியாலிட்டியில வந்து இந்த நாடார்கள் எப்படி அதை ஏத்துக்கிடுவாங்க? மெஜாரிட்டிசம் பேசக்கூடிய நம்ம இந்த நாடார் மெஜாரிட்டி எப்படி அதை ஏமாத்தி இது பண்ண முடியும்?
நிச்சயமா ஏத்துக்க மாட்டாங்க.
சோ அது அதுக்காக இது தாணுலிங்க நாடார் நினைவெடுத்த கூட சிறப்பு செய்யாத பொன்றதா பொன்ராதாகிருஷ்ணனுக்கு நடவடிக்கைகள் எனக்கு உடன்பாடு கிடையாது.
நிச்சயமா.
But he he obeys கமாண்டுங்கிற மாதிரி இருக்கிறாரு, பிளஸும் அவர் தான் மைனஸும் அவர் தான் இருக்கிறாருங்க, நான் மறுக்க வரல.
right. ம்.
பட் அந்த இடம் இந்த நாடாருக்கு கிளைமை எப்படி விட்டுற முடியும்? அதனாலதான் நான் வந்து டெல்லி மேலிடத்துக்கும் சைலேந்திர பாபு டிஎன்பிஎஸ்சி சேர்மன் ஆனதை கவர்னர் மறுத்துட்டாருங்கிறதையும், எஸ் எம் பாலாஜி என்னோட உறவினர் தான், அவரு Madras M G R medical university vice chancellor governor மறுத்துட்டாருங்கிறதும் திமுக R S Bharathi ஒரு பிரச்சாரமா கொண்டு போகும்போது இதெல்லாம் பிரச்சாரமா கொண்டு போறாங்கிறத நான் Modi, amitshah, நட்டா, சந்தோஷ் எல்லாத்துக்குமே சொன்னேன். ஒரு இந்து நாடார் பேக்லாஷ் இருக்கும். அது கன்னியாகுமரியில மட்டுமல்ல, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளிலையும் வந்து பாஜக பாதிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஓட்டு வங்கியா முத முத பாஜகவுக்கு வந்த இந்து நாடார்கள் தான். ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணி இதுல இருந்து ஆரம்பிச்சது. முத இந்துத்துவ எம்எல்ஏ வை பாலச்சந்தர் தான். அதே வேளையில நாளைக்கு விஜயதாரணி கன்னியாகுமரி தொகுதி எம்எல்ஏ வருவாங்கன்னா வெள்ளாளர் பிளஸ் இந்து நாடார் ஆதரவுல இன்னைக்கு தளவாய் சுந்தரம் வெற்றி பெற்ற மாதிரி விஜயதாரணி வெற்றி பெறுவாங்கன்னா அது சரியானது நியாயமானதுன்னு சொல்லக்கூடிய முத ஆளா நான் தான் இருப்பேன்.
சரிங்க சார். ஓகே.
சோ அந்த இடத்துல மற்றவங்க அரசியல் ரீதியா பேச பயந்தாங்க.
ம்.
நம்ம அரசியல்ல வந்ததே தாணுலிங்க நாடார் அவர் அவர் பக்கத்துல இருந்து வந்தது. அப்ப நியாயம் இதுன்னு சொன்னா எந்த இடத்துலயும் நியாயத்தை சொல்லக்கூடிய ஆளு. நம்ம அதை பரபரப்பை ஏற்படுத்தும் போது அது அரசியல் அரங்கத்துல பெரிய ஒரு அதிர்வை ஏற்பட்டது. டெல்லி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பண்ணாங்க, டெல்லி தலைமைகள் அதை பார்த்தாங்க. இங்க உள்ள தலைவர்கள் அப்சர்வர் எல்லாமே நாளைக்கு Raveendran Duraisamy சொல்லதை மீறி கேண்டிடேட் போட்டு ஏடா கூடம் ஆயிட்டுன்னா அது பெரிய பிரச்சனை ஆகி போகும் நமக்கு, அதுக்கு நாம பதில் சொல்ல வேண்டியது வரும்னு சொல்லும் போது அந்த இடம் வந்து தெள்ள தெளிவா நம்மளோட கருத்தை அதை ஜெயித்தது. அதற்காக விஜயதரணியோட மெரிட்டை நான் குறைச்சு சொல்லல, ஜாதி அடிப்படையில அவரை நான் குறை சொல்ல விரும்பல. இந்து நாடார்களின் ரைட்டுங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்துல நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அந்த இடத்துக்குள்ள இருக்கிறாரு. பட் அந்த இடம் இல்லைன்னாலும் நார்வேல் எம்பி கன்னியாகுமரி எம்பி தொகுதிங்கிறது பாரதிய ஜனதாவில இந்து நாடார விடுறதான் சரியா இருக்குங்கிறது என்னோட என்னோட தெளிவான பார்வை. அந்த காலகட்டத்துல என் நண்பர் கலை கலைமோகன் யாதவ் எல்லாம் சொன்னது ஞாபகம் இருக்கு. பஞ்சாப் ஜாட் சீக்கியர்கள் மாதிரி இந்து நாடார்கள் இந்து மதத்தின் காவலர்களா இருக்கிறாங்க, அவங்க இல்லைன்னா என்ன பெரிய மோசமான விளைவுங்க ஏற்பட்டிருக்கும், அவங்க தான் இதுல கஸ்டடி நாட்டு புரொடெக்டரா நிற்கிறாங்கிறத என்ன என் நண்பர் கலைமோகன் யாதவே சொல்லுவாரு. அந்த அளவுக்குள்ள ஒரு சமூகம், மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இந்துக்கள் சமூகம், அதோட உணர்வு மதிக்கப்படுங்கிறதுக்காக நான் ஆணித்தரமா பேசினேன். இந்தியா டுடே மணி போன்றவர்கள் எல்லாம் இங்க கன்னியாகுமரி மாவட்டத்தின் நிலைமையே தெரியாம சென்னையில இருந்து பேசினாங்க. நாம யதார்த்தத்தை சொன்னோம், அந்த யதார்த்தம் நடந்திருக்குது. இதுதான் உண்மை. மற்றபடி சகோதரி விஜயதரணிக்கு அரசியல்ல உயர்வு கிடைக்க மனப்பூர்வமா வாழ்த்துகிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.